செந்தூரை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். திருச்செந்தூர்னு சொன்னாலே உருகாத மனம் கூடி உருகிவிடும். திருச்செந்தூர்னு சொன்னாலே எத்தனை எத்தனை பக்தர்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்த அற்புத திரு இடம் திருச்செந்தூர். திருச்செந்தூர் என்பது கைலாயத்திற்கு நிகரான தலம். இந்த பூலோகத்தில் ஒரு கைலாயம் இருக்கணும்னு சொன்னால் அது திருச்செந்தூராகத்தான் இருக்க முடியும். ஒவ்வொரு முருக பக்தர்களும் கட்டாயம் தரிசிக்க வேண்டிய முதன்மையான கோவில் திருச்செந்தூர். காரணம், முருகப்பெருமான் நடமாடக்கூடிய தெய்வமாக, பேசக்கூடிய தெய்வமாக, தன்னை பார்த்த மாத்திரத்தில் பல ஜென்மமாக தேங்கி கிடக்கக்கூடிய மலை போன்ற வினையெல்லாம் ஒரு க்ஷண மாத்திரத்தில் நெருப்பாக மாறி அதை பொசுக்கக்கூடிய அற்புத திருத்தலம் திருச்செந்தூர். இந்த திருச்செந்தூரை பற்றி இன்னைக்கு நாளைக்கு இந்த எத்தனை ஜென்மங்கள் பேசினாலும் அதனுடைய பெருமையை நம்மால் சொல்லி முடிக்க முடியாது. காரணம், 1000 நாவு படைத்த ஆதிசேஷனாலேயே புகழ முடியாத ஒப்பற்ற திருத்தலம் திருச்செந்தூர்.